நீங்கள் அறுக்கக்கூடிய அறுப்பு பிராணியினுடைய இரத்தங்களோ அதே போன்று அதனுடைய இறைச்சிகளோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். இதனை அறுக்கும் போது உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது? எதற்காக நீங்கள் இதனை அறுக்கிறீர்கள்? எந்த ஒரு நோக்கத்திற்காக இதனை நீங்கள் அறுக்கிறீர்கள்? உங்களுடைய தக்வா எப்படி இருக்கிறது? அல்லாஹுக்கு பயந்து நீங்கள் இந்த கடமையை சரியாக செய்கிறீர்களா என்கின்ற அந்த தக்வா தான் அல்லாஹுவை சென்றடைகிறது. கதாலிக சஹரஹா லக். இவ்வாறுதான் அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த மிருகங்களை வசப்படுத்தி தந்திருக்கிறான். இதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி நீங்கள் அறுப்பதற்காகவும், அதே போன்று அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நேர்வழியின் மூலமாக அல்லாஹ்வை புகழ்வதற்காகவும் அல்லாஹு தாலா இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வபஷ்ஷிரில் முஹ்சினீன். இந்த செயலிலே சரியாக ஈடுபடக்கூடிய நல்லவர்களுக்கு நபியை நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த அமல் தொடர்பாக நாம் கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் முயற்சி செய்தால் எங்கள் ஒவ்வொருவரும் இந்த அமலிலே எங்களால் ஈடுபட முடியும். அதற்கான திட்டமிடல்களை அமைத்தால் எங்களால் செய்ய முடியும். ஆனால் அதற்கான முயற்சிகளிலே, அதற்கான விடயங்களிலே நாங்கள் கவனம் செலுத்துவது என்பது மிக குறைவு. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏழ்மை எப்படி இருந்தது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். சாப்பிடுவதற்கு சில நாட்கள் அவர்கள் சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லாமல் கழித்திருக்கிறார்கள். அவர்கள் மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய ஒரு கேடயத்தை ஒரு யூதரிடத்திலே அடமானமாக வைத்துவிட்டு சில கோதுமைகளை வாங்கி சாப்பிட்டிருக்கிறார். அந்த அளவு வறுமை கோட்டிலே வாழ்ந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தங்களுடைய அந்த உலுஹியா கடமையை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே கவனம் செலுத்தினார்கள். அவர்களுடைய கையினால் உலுஹியாக்களை கொடுத்தார்கள். தன்னுடைய தன் சார்பாக, தன்னுடைய குடும்பம் சார்பாகவெல்லாம் உலுஹியா கொடுத்திருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் ஹதீஸ்களினூடாக தெளிவாக எங்களால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஈதுல் அல்ஹா என்ற இந்த பெருநாளை அல்லாஹு தாலா எதற்கு எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறான் என்றால், நாங்கள் அந்த ஒரு பெரிய ஒரு நபியினுடைய ஒரு தியாகத்தை ஞாபகம் செய்வதற்காக. அல்லாஹ் அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்லி, உங்களுடைய மகனை அறுத்து பலியிடுங்கள், உங்களிடத்திலே அறுப்பு எதுவும் இல்லாவிட்டாலும் உங்களுடைய மகனையாவது சரி அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்ல, அதனை அவர்கள் கட்டுப்பட்டு அதனை ஏற்றுக்கொண்டு மனப்பூர்வமாக தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்கு தயாரான அந்த விடயத்தை தான் அல்லாஹு தாலா எங்களிடத்திலே பிரதிபலிக்க வைக்கிறார். அதனை ஞாபகார்த்தமாகத்தான், அதனுடைய ஞாபகமா ஞாபகார்த்தமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த அமலை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். எனவே ஈதுல் அல்ஹா கொண்டாடக்கூடியவர்கள் இந்த ஈதுல் அல்ஹா கொண்டாடுவதற்கு மிகவும் தகுதியானவர்கள் யார் என்றால், வசதி வாய்ப்புகள் இருந்து யாரெல்லாம் இந்த உலுஹையாவை சரியான முறையிலே நிறைவேற்றுகின்ற விடயங்களிலே கவனம் செலுத்துகிறார்களோ அவர்கள். அதே போன்று எவர்களுக்கு கொடுக்கின்ற எண்ணம் இருந்து அவல அவர்களால் இதனை கொடுக்க முடியாமல் தவிக்கின்றார்களே அவர்களும் இதனை கொண்டாடுவதற்கு தகுதியானவர். அதே நேரத்தில் எவர்களிடத்திலே வசதிகள் இருந்து இந்த விடயத்திலே கவனம் செலுத்தாமல் வெறுமனே புத்தாடை வாங்குவதிலும் வெறுமனே பலகாரங்களை செய்வதிலும் கவனம் செலுத்துகின்றவர்களை பொறுத்தவரையில் இந்த பெருநாளை ஞாபகப்படுத்துவதற்கு எந்த ஞாபகார்த்தமாக இது கொண்டாட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதனை கொண்டாடுவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தியாகம், தியாகத்தை ஞாபகப்படுத்துவதுதான் இந்த பெருநாளுடைய நோக்கம். இந்த தியாகம் எங்களிடத்திலே ஞாபகம் வரவில்லை என்றால், அது எங்களிடத்திலே பிரதிபலிக்கவில்லை என்றால் இந்த பெருநாள் என்பது தேவையற்ற ஒன்றாக எங்களை பொறுத்தவரையில் ஆகும்.